கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 33வது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவன் கலகத்திற்கு தேவனாயிராமல் சமாதானத்திற்குரிய தேவனாய் இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, சமாதானத்திற்கு தேவனாய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எதற்கு தேவன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு நாம் இதை பார்த்தால், அவர் சமாதானத்துக்கு காரணம், கலகத்திற்கு அவர் தேவன் அல்ல. அநேக திருமண்டலங்களிலே தேர்தல்கள் நடந்து கொண்டு வருவதற்குரிய வாய்ப்புகள் உருவாகி வருகிறது. அநேக இடங்களிலே பல கோஷ்டிகள் உருவாகி இருக்கிறார்கள். சில திருமண்டலங்களிலே பேராயர் தேர்தல்கள், சில திருமண்டலங்களிலே சபை தேர்தல்கள் என்று நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்த சில போதகர்கள் எல்லாருமே சமாதானமாய் முடியக்கூடிய அந்த சேகர காரியங்களை தலையிட்டு தங்களுக்கு சாதகமாக ஒரு டீம் வர வேண்டும் என்று சொல்லி தாங்கள் விரும்பக்கூடிய ஒரு செயலர் வரணும், ட்ரெஷரர் வரணும் அப்படின்னு நினைத்து அவர்களே கலகத்துக்கு காரணமாக அமைகிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு போதகரை தெரியும். தான் விரும்பக்கூடிய ஒருவரை திருமண்டல பெருமன்ற உறுப்பினராக தேர்வு செய்வதற்கு முழு மூச்சியிலே இறங்கினார். அதற்கென்று கோல்மால் பண்ணி நிறைய காரியங்களை செய்தார். இறுதியிலே அவர் யாருக்கு ஆதரவு கொடுத்தாரோ அவர் அவருடைய விருப்பத்திற்கு மாறாக அந்த ஓட்டை அளித்தார். இன்னைக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்கள் கலகத்துக்கு காரணமாக இருக்காதீர்கள். நீங்கள் ஒரு சபையிலே ஒரு பொறுப்பாளராக இருப்பீர்களே என்றால், அங்கத்தினராக இருப்பீர்களே என்றால், தேவையற்ற கலகங்கள் வருவதற்கு, உங்கள் பக்கத்திற்கென்று ஒரு குழுவை ஏற்படுத்தி கொள்வதற்கு தேவையற்ற கலகத்தை ஏற்படுத்த காரணமாக இருக்காதீங்க. ஆண்டவர் கலகத்துக்கு காரணம் அல்ல, அவர் சமாதானத்துக்கு காரணம். என்னால் இயன்றபடி, என்னால் இயன்றவரை நான் சமாதானத்திற்குரிய காரியங்களை செய்வதே நான் என்னை முதன்மைப்படுத்துவேன் என்கிற எண்ணங்கள் நமக்குள்ளே இருக்கின்றன. கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, நீர் கலகத்திற்கு தேவன் அல்ல, சமாதானத்திற்கு தேவன். இதை புரிந்து நாங்கள் வாழ ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.